அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, ரிஷபராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வக்ர நிலையில கும்பராசியில சொந்த வீட்டில் இருக்காங்க. நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல சூரியன் சொந்த வீட்டில் சிம்ம ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் குரு வந்து நல்ல பலனை கொடுப்பார், பயப்பட வேண்டாம், சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அப்ப குரு வந்து ஆறாம் இடத்துல மறையலாமான்னு கேட்டால் மறையக்கூடாது. ஆனா அந்த ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட அந்த ஆறாம் இடத்து மூலமா நல்ல பலன் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரு உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. என்ன சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்க, இது பண்ணலாமா அது பண்ணலாமா, நான் அங்கே போகலாமா இங்கே போகலாமா, ஒரு மனக்குழப்பம் வந்துட்டு போகும். மற்றபடி பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது, சரிங்களா? ஏன்னா ராசிக்கு வந்து ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறையிறனால உங்களுக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவார். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கடன் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். சுபக்கடன், நல்லதுக்காக கடன் வாங்க போறீங்க, கெட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்க போறதில்ல. இந்த ஒரு சில பேர் ஷேர் மார்க்கெட்டுக்காக நினைச்ச அவங்க நினைச்சிருப்பாங்க, ஆனால் நடக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஏமாறுறது இதெல்லாம் நடந்தது உங்களுக்கு. அதே மாதிரி மருத்துவ செலவெல்லாம் வந்தது, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறனால சுபக்கடன் இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையில முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. ரெண்டாம் அதிபதி சனி, ரெண்டாம் அதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்கார். பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் யாரு? உங்களுக்கு சனி தான். அவர் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு இருக்குங்க, அதுல சந்தேகமே கிடையாதுங்க. முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சனி உங்களுக்கு வேகமாக செயல்படுறதுனால, மூணாம் இடத்துல சனி உங்களுக்கு வேகமாக செயல்படுறதுனால ஸ்பீடாக செயல்பட போறீங்கன்னு அர்த்தம். முயற்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும், சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த மாதம், சரிங்களா? தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நல்லா உங்கள் பிஸ்னஸ் அவங்களாம் நல்லா ஸ்பீடாக இருக்கும், வேலை நல்லா ஸ்பீடாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது.
அதே மாதிரி வந்து நாலாம் இடத்துல ராகு இருக்கார். வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு அருமையாக இருக்குங்க. கடன் வாங்கியே வச்சு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த மாதம். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்குங்க. ஏன்னா நாலில் ராகு இருந்துட்டாலே தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வச்சுட்டே இருக்கும். நாலில் ராகு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் சுபகிரகத்தோட கனெக்ட் இருக்கணும். இப்போ நாலில் ராகு குருவோட வீட்டில் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பாதிப்பு அம்மாவோட உடம்புல கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்கும். புதன் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். அது உங்களுக்கு புதன் இந்த மாதம் லாஸ்டெல்லாம் பாருங்க, பத்தாம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். அருமையான ஒரு அமைப்பு. படிக்கக்கூடிய மாணவர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா படிக்க போறீங்க. நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட படிப்பீங்க. நல்லா இருக்கு இந்த மாதம். அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. செவ்வாய் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அருமையான மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைங்க சார், அலையா அலைஞ்சிட்டு இருக்கோம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலேருந்து வெளியே வந்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கூடி வரும், கைக்கு வரும். அது சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திங்க, நல்லா இருக்கு இந்த மாதம். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க. ஒரு லாங் டிராவல் பண்ணுறது, ஊர் விட்டு வெளியூர் போகிறது, இடமாற்றம் பண்ணுறது, இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது உங்களுக்கு. ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு, முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருவார் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது என்னன்னா கடன், அதாவது சுப கடன் அர்த்தம். இப்போ ஆறாம் இடத்துல பாவகிரகம் சம்மந்தப்பட்ட தேவையில்லாத கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கி அடைக்க முடியாத சூழ்நிலை வரும். இப்போ ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறனால கடன் வாங்குவீங்க, அதை அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல கடன் தான் உங்களுக்கு இருக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. சரிங்களா? ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, நல்ல ஒரு அமைப்புங்க. உங்க ராசிக்கு ராஜயோகாதிபதி கிரகம் செவ்வாய். திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு அமைப்பு. வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, பாருங்க, நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும் இந்த மாதம். சரிங்களா? உங்களுக்கு புதன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு நாலாம் தேதி போகிறது. அது உங்களுக்கு ஏழாம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும். கணவன் மனைவி மூலமா சில உதவி கிடைக்கிறது. நீங்க தனுசு ராசியா இருக்கீங்கன்னா உங்க கணவனுக்கோ அல்ல மனைவிக்கோ நல்லது நடக்கும் இந்த மாதம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் உங்களுக்கு. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்பா மூலமா சில உதவி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தந்தையோட பூர்வீக சொத்து கிடைக்கிறது, முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதம் பாருங்க, சூரியன் சூரியன் பதினாறாம் தேதி பாருங்க, சிம்ம ராசிக்கு சிம்ம ராசியில் இருக்க சூரியன் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. சூரியன் திக்பலம் அடைகிறார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையா இருக்கும். ஏன்னா ஒன்பது பத்து கனெக்ட் ஆகுது. அப்ப என்ன அர்த்தம்? தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்பது பத்து கனெக்ட் ஆச்சுனால தர்ம கர்மாதிபதி யோகமா இருக்கிறதுனால இந்த மாதம் தனுசு ராசி நேயர்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். நல்ல வேலை கிடைச்சிரும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிக்க போறீங்க இந்த மாதம். சூரியன் பத்துல வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமா சில உதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் பிரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. நல்லா இருக்கு இந்த மாதம்.
உங்களுக்கு அடுத்து வந்து பாருங்க, புதனும் உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால பிஸ்னஸ், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, புரோக்கரேஜ் கமிஷன் மூலமாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, கமிஷன் பேசிஸ்ல சம்பாதிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாதம் அற்புதமான மாதம். சரிங்களா? புதன் நல்லா இருக்கார், புதன் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு. அது கேது பத்தாம் இடத்துல இருக்கார். கேதுனாலே மாற்றத்துக்கு உண்டான கிரகம். தொழிலை மாற்றலாமான்னு கேட்குறீங்க. ஒரு சில பேர் தொழிலை மாற்றக்கூடிய வாய்ப்பு உருவாகும் உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா. சரிங்களா? தொழிலை மாற்றலாம், தொழிலை விரிவாக்கம் செய்யலாம், தொழிலை டெவலப் பண்ணலாம், ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பணம் வரக்கூடிய நல்ல மாதம். கடன் வாங்குவீங்க, தொழிலை ஆரம்பிக்க போறீங்க, தொழிலை வந்து பெருசுப்படுத்துறதுக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு தான் பணம் வாங்க போறீங்க தவிர பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த மருத்துவ மருத்துவமனை செலவு, தேவையில்லாத விரயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. சுப விரயங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? வெளிநாட்டு பிரயாணம், ஆசை கனவு எல்லாம் நிறைவேறும். வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். விசா பிரச்சனை உங்களுக்கு கிளியர் ஆயிரும். உங்களுக்கு விசா ஃபெயில் ஆகிட்டே இருக்குங்க சார், எங்களுக்கு விசா கைக்கு வர மாட்டேங்குது, பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கோம், விசா கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாடு போக முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக முடியும். அதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கியமாக சொல்ல சுக்கிரன், சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி. உங்க ராசிக்கு ஆகாத கிரகம் சுக்கிரன். அவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறாம் இடத்துக்கு ஆறுல மறைஞ்சு பதினொன்னுல இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். சொந்த தொழில கொடி கட்டி பறக்க போறீங்க இந்த மாதம். வேலை நல்ல வேலை கிடைச்சிரும். எதிர்பாராத விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஆரம்ப பகுதியிலிருந்து கடைசி பகுதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு பதினாறாம் தேதிக்கு மேலெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த மாதம் நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. எல்லா தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் நல்லது நடக்க போகுது. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? நல்லா இருக்க போறீங்க. இந்த மா இந்த செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்கு உண்டான பொது பலன். சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலன்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது, இதெல்லாமே சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. நீங்க என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னாலும் நடக்கும், அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நீங்கள் நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ஏன்னா பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். நான் சொன்னது பொது பலன், இது எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. ஒரு சில பேர்த்துக்கு பொருந்தும் கரெக்டாக, நான் சொன்னது அப்படியே நடக்கும். ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன், அதை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம்.
லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லதை அனுபவிக்க போகிறாங்களா, கெட்டதை அனுபவிக்க போகிறாங்களா, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.